அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தலா பரகாத்துஹு. இன்றைக்கி ஈஸியாக சிம்பிளாக பாலக்கீரை கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் அடிகனமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, ஒரு 4-5 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அதையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு 2 வல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். அதையுமே நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா அது கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு நான் இதில் வந்து 3 தக்காளி மிக்சியில் சேர்த்துருக்கேன். மிக்சியில் சேர்த்துட்டு அதை வந்து கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டி இதை வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஆனியன் வந்து வதங்கிருச்சு. இது வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ வந்து இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு நான் வந்து சிறுபருப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சிறுபருப்பை நல்லா கழுவி வேக வச்சுருக்கேன். அதையுமே நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இதுக்கு வந்து ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸில் ஒரு அரை கிளாஸ் நீங்கள் போடுற அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நான் வந்து ஒரு கிளாஸ் சேர்த்துக்கிறேன். இது வந்து நான் சாப்பாடுக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரி நான் செய்கிறேன். அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி, இட்லி அந்த மாதிரி சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கழுவி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்க பாலக்கீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கப்புறம் தண்ணி எதுவும் சேர்த்துக்காதீங்க. உப்பு வேணும்னா உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. மீடியமாக இருந்துச்சுன்னா இப்படியே விட்டுருங்க. இப்போ இதில் வந்து கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை வந்து நல்லா அரைச்சி விட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட புதினா இருந்துச்சுன்னா புதினா சேர்த்துக்கோங்க. நான் கொத்தமல்லி மட்டும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிண்டி விட்டுட்டு இறக்குனீங்கன்னா பாலக்கீரை கூட்டு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.